எங்கடா இருக்க? இங்க திரும்பணும்னு இங்க கவனமா இருக்கணும்.
வே சரி சார், ஓடி போயிருக்கியா?
போயாச்சா?
போட்டு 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 அப்படிலாம் இருந்தால் போயிருங்க, வேகத்தில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எடுக்கலைனாலும் பிரச்சனை இல்லை, போயிடுங்க.
போட்டு போட்டு போட்டு
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினோரு வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. போடுங்க போடுங்க போட்டு முதல் பரிசு பெறுவதற்கு தாரா போதையா கீழ உலமா அழகா புரியா கள்ளன் பிரியா ஆரோ பழையமா உலக விட்டான் பட்டியா காலா கமாயா கௌதமசா பட்டியா அழகா புரியா தேசிய முடியா மேலூரா.
நீ ஸ்லோவா போய்க்க.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் இருபத்தோரு வண்டியை ரெண்டு சுற்றா பெற்றிருக்காங்க. முதல் சுற்று பந்தயம். முதல் பரிசு பெறுவதற்கு தாரா போதை, இரண்டாவதாக அழகாபுரி, மூன்றாவதாக கீழ உலகம், நான்காவதாக கள்ளந்திரி, ஐந்தாவதாக ஆராப்பாளையம், ஆறாவதாக உலக பிச்சான் பட்டியா காலா கம்மாயா கோட்டையத்தான் பட்டி.
போட்டு போட்டு லைட்டாக போட்டு
வேண்பாட்டு வேண்பாட்டு போட்டுப்பா தம்பி. நாங்களே மாடு வருகிறோம். கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசு பெறுவதற்கு காராம்போடு பாண்டி நினைவாக சஞ்சய் காந்தியா. முதலிடத்தை பிடிப்பதற்கு காராம் போதையா அழகா புரியா கள்ளன் பிரியா ஆற பாளையமா உலக பச்சான் பட்டியா காலா கமாயா கோட்டனத்தான் பட்டியா அழகாபுரி புது பட்டியா வேலியங்குடி தெற்கு தெரா மேலூரா.
போடா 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 போடா.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் இருபத்தோரு வண்டியை ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயத்திலே பதினோரு வண்டிகள்.
பகுதி
முதல் பரிசு பெறுவதற்கு காராம்போடு பாண்டி நினைவாக சஞ்சய் காந்தி, இரண்டாவதாக கல்லந்திரி அழகாபுரி அழகர் மலையான் துணை உதயம் பெறார். மூன்றாவது பிடிப்பதற்கு ஆரப்பாளையம் மாணன் பி எம் பிரதார்.
போட்டு லைட்டாக ஓட்டிக்கங்க, லைட்டாக ஓட்டிக்கங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு காலாக்கமாய் வட்டாயிரமுடையினார் வீர பாலா. ஒன்றல்ல இரண்டல்ல கல்லந்திரி போர் கிடாரிப்பட்டி சுபிக்ஷா நாச்சியாரா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் இருபத்தோரு வண்டியை ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயத்திலே பதினோரு வண்டிகள் பதினோரு வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு காராமலை காந்தி நினைவாக சஞ்சய் காந்தியா. இரண்டாம் இடத்தை பிடிப்பதற்கு ஆரப்பாளையம் ஆனந்த் வி எம் பிரதான் கேரளா. மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு காலாக்கமாய் வட்டாயிரம் ஐயனார் வீர பாலாமா கல்லந்திரி போர் கிடாரிப்பட்டி சுபிக்ஷா நாச்சியாரா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் இருபத்தோரு வண்டியை ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்காங்க.
போட்டு போட்டு ஓட்டு
முதல் சுற்று பந்தயத்திலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு காராமலை பாண்டி நினைவாக சஞ்சய் காந்தியா, ஆரப்பாளையம் ஆனந்த் வி எம் பிரதர்ஸ் கேரளாவா, சுபிக்ஷா நாச்சியார் கிடாரி பட்டியா, காலாக்கமாய் வட்டாயிரம் ஐயனார் வீரபாலா
போட்டு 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 போட்டு
ஓட்டு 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 ஓட்டு
கொட்டகுடி பால் சாமியா.
ஓட்டியா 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 ஓட்டியா.
பதினோரு வண்டிகளிலே கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு ஆரப்பாளையம் ஆனந்த் கேரளா பி எம் பிரதான். இரண்டாவதாக காராம்போடி பாண்டி நினைவாக சஞ்சய் காந்தியா. மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு காலாக்கமாய் வட்டாயிரமுடைய ஐயனார் வீரபாலா கொட்டகுடி பால் சாமியா. நான்காவதாக கல்லந்திரி போர் கிடாரிப்பட்டி சுபிக்ஷா நாச்சியார். ஐந்தாவதாக அழகாபுரி சோதைசாமி புதுப்பட்டி சின்னசாமி அவர் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலா. ஏழாவதாக வேதியங்குடி சேகர் கோனார் செக்ரட்டரி எம் எம் ஏ நண்பர்கள். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினோரு வண்டியிலே தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு ஆரப்பாளையம் ஆனந்த்.
கேப்பு கிடச்சுன்னா சைட்லையா? ஆ ஓட்டுவோம். ஆ
முதல் பரிசு பெறுவதற்கு ஆரப்பாளையம் ஆனந்த் கேரளா பி எம் பிரதான்.
கொடி வேணும்ல, திருவாரூர் கோயிலாக இருக்கும்.
இரண்டாவதாக காலாக்காமாய் வட்டாயிரம் உடையனார் வீரபாலா பாண்டி நினைவாக சஞ்சய் காந்தி.
இதுல
ஓட்டுவேன் ஓட்டுங்க.
முன்னாடி மாடு வருது.
முன்னாடி எடுத்துட்டு வருவோம். ஒரு மாடு வருதா? யாரும் தெரியலையா? மூவ் பண்ணிக்கிறீங்க.
போயிடுவா.
ஆ போட்டு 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 முன்னாடி போட்டு. வண்டி ஓட்டுற நல்லா இருக்கா? அப்போ
ம்
நேற்று வேலை பார்த்தோமுங்க, எண்ணூறுரூவா செலவு.
ரொம்ப ஏறாது
அதை விளைக்கிறேன்.
சார். கொஞ்சம் கம்பர் வீடியோ வீடியோ வீடியோ.
போறீங்க இல்லை மாடை போங்க மாடு மாடு அந்த மாடை விட்டு போங்க.
இப்போ ஏறுங்க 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 ஏறுங்க.
போயிட்டே இருங்க மொதல் மாட்டு போயிருங்க.
சும்மா வரவங்க அடிக்க மாட்டாங்க.
போயிட்டா போயிட்டே இருக்கேன்.
சிவகங்கை மாவட்டம் வட்டாயுதமுடைய ஐயனார் துணை காலாக்கமாய் வீரபாலா. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் ஆரப்பாளையம் ஆனந்த், கேரளா மாநிலம் பி எம் பிரார்.
ஆ போங்க போங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி தெற்கப்பட்டி பிரேயா. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம்
இந்த இதில் ஓட்டுனாங்க கருப்பு குதிரையோட ஓட்டுனதா அந்த இடத்துக்காரி.
எது
காராம்போடை பாண்டி நினைவாக சஞ்சய் காந்தியா.
இந்த பிரேமூர்த்தி
கருப்பு குதிரையோட ஓட்டலை, அன்னைக்கு ஓட்டியிருந்தேன் பாருங்க ஒரு பண்ணு தம்பிச்சாமியோட பின்னிக்கிட்டு வந்தானா சுண்ணாம்புரா
நான்காவதாக சுமித்ரா நாச்சியார் ஐந்தாவதாக டி புதுப்பட்டி சின்னசாமி அவர் நினைவாக இன்ஸ்பெக்டர்
ம் ம் ம்
அதில் வராங்க. ஆ அதில் இல்லை, இப்போ ஒரு திருட்டு பந்தயம் போய் எடுத்தியே பாருங்க.
போய் திருப்பிக்கப்பா. இதுக்குள்ள எதுலையுமே திருப்ப முடியாது.
இந்த இதில்
இப்ப வேற புதுசு கலைமணி புதுசுக்குன்னா புதுசு ஓட்டுறா வாய் பேசாம ஒரு மாடை ஏத்திட்டு போனோமா மஞ்சள் அவுத்தமா வராமா பாரு. அவங்க ட்ரைனிங் எடுக்கிறேன். அலர்மலை மஞ்சளை ஏத்துறது.
போட்டு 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 ரைட்டா போட்டு போட்டு
போடா போடா போடா.
முதல் பரிசை பெறுவதற்கு வட்டாயுதமுடைய ஐயனார் துணை வீர பாலால் கொட்டகுடி பால்சாமி.
போட்டு போட்டு ஓட்டு ஓட்டு ஓட்டு
போட்டு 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 கொடி எங்க? என்ன கொடியே? கோயிலா?
போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு.
ஏ போடா கொடியை வந்து நோட ஆடுறாரு கொடியை.
முதல் பரிசை பெறுவதற்கு கொட்டகுடி பால்சாமி காலா கம்மாய் வட்டாயுதமுடைய ஐயனார் துணை வீர பாலா மாநிலம் சி எம் பிரதான் ஓட்டி வருகின்ற சாரதி
எங்க தாய்
போயா தள்ளி போய் இல்லையா?
பொறுமையா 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 திரும்ப பொறுமையா.
கீழே விழுது. வேகத்தடை வேகத்தடை வேகத்தடை.
போட்டு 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 போட்டு. புல்லட்டில் ஏற்றிருப்பாரு காலிலேயே. அதை போ உள்ள மாட்டுக்குள்ள.
ஏய்
தெரியாம நாங்கள் நின்றுக்கிட்டு இருக்கோம்.
பஸ்ஸை காலி வந்துட்டாங்க, பஸ்ஸை காலி வந்துட்டாங்க. அம்மா எப்ப பஸ்ஸு
அவர் திருப்புறதை பாருங்க.
சரிங்க மட்டும் திருப்புனா போயிடவா? ஆ
போங்க போங்க, இருங்க இருங்க,
ஏ மாடு விழுகுது.
போங்க. முன்னாடி இடம் இருந்தால் போயிருங்க. போங்க போங்க போங்க.
ஏ தாப்பில மாடு அடிச்சு நடுவில் வச்சு நச்சு விட்டுருவாங்க.
போயிட்டா அப்புறம் மாடா போய் எதுக்க மாடு. போ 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 ஏறு.
கிட்டாவது ஒரு வகட்டு வழி விடுங்கப்பா.
அந்த சோறுக்குள்ள முதல் போயிருக்கணுமோ?
சரிண்ணா இப்போ மாறிடுவாங்க. இவர் இந்த கங்கிலேயே கிடந்துல ஓடிக்கிட்டு கிடக்கிறாரு. வரையும் போயானே இதே மாதிரி மூணாவது திரும்பினாரு. இந்த மாட்டுக்கிட்ட போகிறாங்க, நம்ம வண்டி கழியணும். இந்த மாறுறாரு திடீர்னு. இவர் உள்ள செத்தனா ஓடி போயிடணா போயிடவா?
போங்க, இதில் கிராஸ் பண்ணி உள்ளே போங்க. மாடை மாத்திராரு, போயிருங்க. போங்க போங்க போங்க. நீங்களும் இதுக்குள்ளே கடக்க முடியாது. ஒன்று சேர்ந்துருச்சு திருப்பி திருப்பி ஒன்று சேர்ந்துருச்சு. அப்புறம் நம்ம கட் பண்ணதே கரெக்டு. இல்லை நம்ம கட் பண்ணி தான் வந்திருக்கவே முடியாது. ஆ போங்க, மரம் ரெண்டு மாட்டுக்கு போயிட்டு வருவோம்.
சுத்துறத எடுத்துறாங்கப்பா பூரா. போங்க, மொதல் மாடு மொதல் ரெண்டு மாடு போயிட்டு வருவோம் போங்க.
போயிட்டு வந்து ஓட்டுறது.
ஆ ஏற்றுங்க. அப்பா
போச்சு போச்சு போச்சு, எலி பண்ணி மாமா.
அது ரெண்டு மாட்டை காணோம்.
என்னப்பா அது வேத்தலையா போச்சு.
அழகா சின்ன மாட்டில் ஓடி இருந்திருக்கலாம். எங்க ஆளு கேட்க மாட்டேங்கிறாரு, பெரிய மாட்டில் ஓட்டணும் பெரிய மாட்டு. ஆறு அடிச்சுக்கிறங்க பறக்குது.
ரெண்டாவது மாட்டுக்கு தான் போகுது. மொதல் மாடு அலன்ஸ் வண்டிக்கு முன்னாடி போச்சு.
அவர் விட்டுட்டு போயிட்டாரு.
ஆ இங்கே வேற கம்பை வச்சு நம்மளே மறிக்கிறாங்க.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு போட்டா. பாத்து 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 அதுவா. முதல் மாடு கொட்டகுடியை சேர்ந்த பால்சாமி காலாக்கமாய் வட்டாயுதம் உடையனார் வீரபாலா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு Arappalayam Anand, Arappalayam Anand Kerala V M brother. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிருச்சா. கொட்டகுடியை சேர்ந்த பால்சாமி, கொட்டகுடி பால்சாமி வேனுக்கு முன்னாடி தனியா.
போ மொதல் மாட்டு போயிட்டோம்.
காலாக்கமாய் வட்டாயுதமுடைய ஐயனார் வீரபாலா. அந்த மாட்டை ஓட்டி செல்கின்ற சாரதி ஆட்டுக்குளம் காந்தி. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு ஆரப்பாளையம் ஆனந்த் கேரளா வி எம் நண்பர்கள்.
கலக்கல் செஞ்சிருவாங்க.
போட்டு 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 ஓட்டு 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 போட்டு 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 ஓடி ரைட்டாக ஓட்டு. ஐயா விட்ருங்க.
மூன்றாவதாக காராம்போடை பாண்டி நினைவாக சஞ்சய் காந்தி வரசோட்டுகிறங்க. நான்காவது பிடிப்பதற்கு வேதியன் குடியா உலக பச்சான் பட்டியா?
போட்டு
கடுமையான போராட்டம். வரசோட்டிக்கிறங்க வரசோட்டிக்கிறங்க. சாரதியில் கவனம். மூணு நாளுக்கு வரசோட்டிக்கிறங்க. முதல் பரிசை பெறும் மாட்டினுடைய உரிமையாளர் வேனுக்கு முன்னாடி தனியா போயிடுச்சா. கொட்டகுடியை சேர்ந்த பால்சாமி வட்டாயுதமுடைய ஐயனார் துணை வீரபாலா வேனுக்கு முன்னாடி தனியா. இரண்டாவதாக கேரளா பி எம் பிரதர் ஆரப்பாளையம் மாடர்.
நிப்பாட்டுங்க நீங்கள்.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வரசோட்டிக்கிறன சாரதியை துணை சாரதி கவனா வரசோட்டிக்கிறன. மூன்றாவதாக காராம்போடை பாண்டி நினைவாக சஞ்சய் காந்தி. நான்காவதாக உலக பிச்சான்பட்டி ரமேஷ் ராஜா. ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு வேதியன்குடிய தெற்கத்தர் எம் எம் ஏ நண்பர்கள் கீழ வளவு. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி தனியா போயிருச்சு. முதல் மாடு இரண்டாவது மாடு காலாக்கமாய் வட்டாயுத முறை ஐயனார் துணை வீர பாலா வேனுக்கு முன்னாடி தனியா கொட்டகுடி பால்சாமி. வரசோட்டுங்க வரசோட்டுங்க வரசோட்டுங்க. சாரிகள் கவனம் வரசோட்டிக்கிறங்க. தெற்குத்தரு சத்யா காராம்படை சஞ்சய் காந்தியா. தெற்குத்தரு வண்டியில இருக்க வண்டியில இருக்கீங்க. சமம் கட்டிருச்சுன்னா ரெண்டு பேரும் வண்டியில இருக்கணும். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு காராம்போடை பாண்டி நினைவாக சஞ்சய் காந்தியா தெற்கத்தர் எம் எம் ஏ நண்பர்களா. ஏத்தா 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 ஏத்தா. அடுத்து இன்னொரு சுற்று இருக்கு, இன்னொரு சுற்று இருக்கு, இன்னொரு சுற்று இருக்கு. நொறுக்கு நொறுக்குங்க நொறுக்குங்க. முதல் பரிசு பெறுவதற்கு வேனுக்கு முன்னாடி தனியா காலாக்கமாய் வட்டாயுதமுடைய ஐயனார் வீர பாலா கொத்தகுடி பால்சாமி வேனுக்கு முன்னாடி தனியா போயிருச்சா.
பைய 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 ஐயே
இரண்டாவதாக கேரளா வி எம் நண்பர்கள் வேனுக்கு முன்னாடி தனியா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு காராம்படி பாண்டி நினைவாக சஞ்சய் காந்தியா, உலக பிச்சான்பட்டி ரமேஷ் ராஜாவா? கடுமையான போராட்டம். மூன்றாவதாக உலக பிச்சான்பட்டி ரமேஷ் ராஜா மனோகர நினைவாக உலக பிச்சான்பட்டி மனோகர நினைவாக ரமேஷ் ராஜா மூன்றாவதாக. நான்காவதாக காராம்படி பாண்டி நினைவாக சஞ்சய் காந்தி. ஐந்தாவதாக வேதியங்குடி சேகர் கோனார் தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்கள். ஆறாவதாக கீழ உலக சக்தி அம்பலா. Tata Ace Tata Ace Tata Ace சாரதி கவனம் டாடா ஏஸ். வேணு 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 வேணு.
ரெண்டாவது மாடு போங்க.
அப்போ கேமரா வண்டி கொஞ்சம் அட்வான்ஸ் ஆச்சுக்க. கேமரா வண்டி பூரா அட்வான்ஸ் ஆச்சுக்கோங்க. சத்யா, நந்தனா, சஞ்சய் காந்தியா, கர்ணனா, கர்ணனா, சஞ்சய் காந்தியா, சத்யா, நந்தனா.
போட்டு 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 போட்டு
முதல் மாடு ரெண்டாவது மாடு வேனுக்கு முன்னாடி போயிருச்சு. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கா? முதல் மாடு ரெண்டாவது மாடு வேனுக்கு முன்னாடி போயிருச்சு. முதல் மாடு காலாக்கம்மாய் கொட்டகுடி கால்சாமி. இரண்டாவதாக கேரளா பி எம் பிரதர்ஸ் ஆரப்பாளையம் ஆனார். ஏ பைக்கெடு பைக்கெடு பைக்கெடு.
போங்க
முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிருச்சு.
போங்க, பரவாயில்ல போங்க.
போடு வந்து
சரி, முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிருச்சு. ஓடாத ஓடாத.
கதவுலையா பெரிய கதவை திறந்துட்டு ஓட்டுறிய, ஒழுங்கா கண்ணாடியை பார்த்து ஓட்டியா?
முதல் மாடு
நான் சும்மா வரமாட்டாங்க.
ஆ சும்மா விடுங்க. இல்லை
வேந்தடா.
போங்க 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 போங்க. ஆ ஆமாம் பொறுத்துங்க. இப்படி நிறையா இருக்காங்க. இங்கே நம்மளை கொடுப்பாங்க.
ஏ வண்டிக்கு வாயா.
போட்ட வேன் போட்டா வெளியில கொடி வந்துரு, கரக்காண்டு வாங்கிக்கிறதா?
திருப்பிடலாமா?
பிரேம
நிப்பாட்டுங்க, நான் இறங்கிறேன்.
அதான் இதை பாத்துருவோம்.
போங்க போங்க.
காலாங்கம்மாய் கொட்டகுடி உலக பிச்சான்பட்டி உலக பிச்சான்பட்டி மனோகர நினைவாக ரமேஷ் ராஜா மூன்றாவதாக, நான்காவதாக தேசியக்குடி.